Trichy Mail நேயர்களுக்கு வணக்கம். மலக்கட்டு பிரச்சனை குழந்தைங்களிலிருந்து பெரியவங்க வரை எல்லாருக்குமே இருக்குது. ஏன் இந்த கான்ஸ்டிபேஷன் என்று சொல்லக்கூடிய மலக்கட்டு பிரச்சனை ஏற்படுதுன்னா, உடற்சூடு தான் காரணம். இந்த உடற்சூட்டுனால என்சைம் செக்ரீஷன்லாம் குறைஞ்சு மலம் இறுகி தினசரி மலம் வெளியாகாது. 4-2 என்று சொல்வார்கள். காலை மாலை மலம் கழிக்க வேண்டும். இந்த பழக்கம் யாருக்கெல்லாம் இருக்கோ அவங்களுக்கு தலைவலி வராது, பொடுகு பிரச்சனை வராது, தேமல் பிரச்சனை வராது, மூட்டு வலி வராது, மூலம் தொந்தரவு வராது. அதனால தான் 4-2 காலை மாலை மலத்தை நீங்கள் வெளியேற்ற வேண்டும் சொல்லுவாங்க. ஏன் இந்த கான்ஸ்டிபேஷன் வருதுன்னா, இப்போ இருக்கிற பிள்ளைங்க நிறைய பேர் பார்த்தீங்கன்னா காலையில் சாப்பிடவே மாட்டாங்க. அப்படியே சாப்பிட்டாலும் அவசர அவசரமாக என்ன பண்ணுவாங்க, ஒரு தோசை அல்லது ஒரு இட்லி அல்லது சாப்பிடாம கூட போயிடுவாங்க. மத்தியானமும் குறைந்த உணவு. அதே போல் இரவும் பார்த்தீங்கன்னா இருக்கிறத சாப்பிட்டுட்டு படுப்பாங்க. அப்போது போதுமான உணவு கிடைக்கிறதில்ல, போதுமான அறுசுவை உணவு நமக்கு கிடைக்கிறதில்ல, தண்ணியும் வந்து நிறைய குடிக்கிறதில்ல. குறைந்தது ஒரு நாளைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் 3லிருந்து 4 லிட்டர் நம்ம தண்ணி குடிக்கணும். ஸோ தண்ணி கம்மியாக குடிக்கிறது. அதே போல் உணவில் வந்து தயிர் மோர் சேர்க்காம தவிர்க்கிறது. அதே போல் நார்ச்சத்து இல்லாத உணவுகளை எடுத்துக்கிறது. ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா அசைவ உணவே அதிகமாக சாப்பிடுவாங்க. ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா காய்கறிகள் எடுக்க மாட்டாங்க. அப்படியே எடுத்தாலும் பார்த்தீங்கன்னா தனக்கு பிடித்தமான காய்கறி பழங்களை மட்டும்தான் சாப்பிடுவாங்க. ரொம்ப செலக்டிவாக சாப்பிடுவாங்க. இது எல்லாம் சேர்ந்து தான் என்ன ஆகுதுன்னா உடலில் வந்து சூடாகி அந்த மலக்கட்டு பிரச்சனையை ஏற்படுத்துது. அதே போல் நிறைய ஆல்கஹால் சாப்பிட்றது, அதே போல் நிறைய ஸ்மோக்கிங் பண்ணுறது, அதே போல் வெளியில் பார்த்தீங்கன்னு சொன்னால் தரமில்லாத உணவுகளை தின்பண்டங்களை வாங்கி சாப்பிட்றது, தொடர்ந்து சாப்பிட்றது, இது எல்லாம் சேர்றது. அடுத்தது தலைக்கு எண்ணெய் வைக்க மாட்டாங்க, எண்ணெய் தேய்ச்சி குளிக்க மாட்டாங்க. இதுவும் இந்த மலக்கட்டு ஏற்படுவதற்கான காரணம். அதுக்கப்புறம் மருந்து மாத்திரை நிறைய சாப்பிடுவாங்க. கடைகளை பார்த்தீங்கன்னா குறிகுணங்களை கூறி மருந்து மாத்திரையை வாங்கி நிறைய என்ன பண்ணுவாங்க, மருத்துவர் ஆலோசனை இல்லாமல் சாப்பிடுவாங்க. இதெல்லாம் சேர்ந்து தான் இந்த கான்ஸ்டிபேஷன் என்று சொல்லக்கூடிய மலக்கட்டு பிரச்சனை ஏற்படுது. இந்த கிரானிக் கான்ஸ்டிபேஷன், நாள்பட்ட மலக்கட்டு தான் மூலத்தில் கொண்டு போய் விடும், பவுத்திரத்தில் கொண்டு போய் விடும், புற்றுநோயில் கூட கொண்டு போய் விடும். அதனால் தினசரி காலை மாலை மலம் கழிக்கின்ற பழக்கத்தை எல்லோரும் வழக்கப்படுத்தி கொள்ளுங்கள். அதற்கு நிறைய தண்ணீர் குடிக்க வேண்டும், நேரத்திற்கு சாப்பிட வேண்டும். அதே போல் காய் நிறைய எடுத்துக்கொள்ள வேண்டும், கீரை உணவில் சேர்த்துக்கொள்ள வேண்டும், பயிறு வகைகளை சேர்த்துக்கொள்ள வேண்டும், அவரவர் வசதிக்கேற்ப பழங்களை எடுத்துக்கொள்ள வேண்டும். அதே போல் தலைக்கு உடலுக்கு எண்ணெய் தேய்த்து குளிக்க வேண்டும், தலைக்கு தினசரி எண்ணெய் வைக்க வேண்டும், தண்ணீர் வந்து நிறைய குடிக்க வேண்டும். இதெல்லாம் நீங்கள் முறையாக கடைபிடித்து அதற்கு பிறகு எனக்கு இந்த பிரச்சனை வருது அப்படின்னா எளிய மருந்து கடுக்காய், நெல்லிக்காய், தாண்டிக்காய் இந்த மூன்றும் சேர்ந்த திரிபலா சூரணம் அல்லது திரிபலா சூரணம் மாத்திரை, இதை நீங்கள் எல்லாரும் வாங்கிக்கலாம். விலை மிக மிக குறைவு. இந்த பிரச்சனை இருக்கிறவங்க மாத்திரையாக இருந்தால் காலையில் 2 மாத்திரை, இரவு 2 மாத்திரை, ஆகாரத்திற்கு பிறகு மாத்திரையை போட்டுட்டு வெந்நீர் குடிங்க.
திரிபலா சூரணமாக இருந்தால் காலையில் ஒரு டீஸ்பூன் அல்லது இரவு ஒரு டீஸ்பூன் வெந்நீரில் கலந்து இரவு படுக்கும் பொழுது நீங்கள் தொடர்ந்து சாப்பிட்டுட்டு படுத்தீங்கன்னா இந்த கான்ஸ்டிபேஷன் என்று சொல்லக்கூடிய மலக்கட்டு பிரச்சனையை எளிதில் நீங்கள் தீர்க்க முடியும், வராமல் தடுக்க முடியும். உணவை சரி செய்து கொள்ளுங்கள், வாழ்க்கை முறையை சரி செய்து கொள்ளுங்கள், பழக்க வழக்கத்தை முறையாக கடைபிடியுங்கள், மலக்கட்டு பிரச்சனையிலிருந்து உங்களை தற்காத்து கொள்ளுங்கள்.